இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கணும். அதுக்கு என்னென்ன வேணுன்றது இப்போ சொல்கிறேன். கத்திரிக்காய் வந்து சின்ன சின்னதாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 6 இல்லாட்டா 7 எடுத்திருக்கேன். வெங்காயம் 1/4 கப்பு, சின்ன வெங்காயம் வந்தால் 1/4 கப்பு, பெரிய வெங்காயம் வந்தால் ஒரு வெங்காயம், வெள்ளைப்பூடு 6 இல்லாட்டா 7, புளி வந்து சின்ன நெல்லிக்காய் அளவு. இது வந்து தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். தேங்காய் 1/4 கப்பு, மிளகாய் வந்து 4 மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் கூட இருக்கிறதுனால 4 எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கலாம். மல்லி 1 ஸ்பூன், அரிசி அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். நீங்கள் இது எல்லாத்துக்கும் பதிலாக தூளாக வேணாலும் எடுத்துக்கலாம். மல்லி ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். அரிசிக்கு பதிலாக அரிசி மாவுலாம் சேர்த்துறாதீங்க. ஏன்னா இது வறுத்து அரைக்கிறதுக்குன்னு வாசமாக இருக்குன்னு சேர்த்துருக்கேன். வறுக்காமல் அரிசி மாவு சேர்க்கக்கூடாது. அதனால அரிசி மாவு வந்து தூளாக எடுக்கிறதுக்கு வேண்டாம். இது தக்காளி ஒரு தக்காளி, இதுவும் அரைக்கிறதுக்கு தான். அதோட பெருங்காயம் கொஞ்சமும் மஞ்சள் தூள் கொஞ்சமும் எடுத்துக்கோங்க. அது ரெண்டையும் அரைக்கிறதுக்கு எடுத்துடாது, வதக்கிறதுக்கு எடுத்துடாதீங்க, அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. இப்போது கத்திரிக்காயை கட் பண்ணலாம். கத்திரிக்காயை கட் பண்ணி சும்மா வச்சிங்கன்னா அது கருத்து போயிடும். அதனால தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கிருங்க. தண்ணியில் உப்பு போட்டு கத்திரிக்காய் அதுக்குள்ளே போட்டிங்கன்னா கத்திரிக்காய் கருத்து போகாது. இந்த காம்பு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா அதை அப்படி வச்சுருங்க, அதை எடுக்க வேண்டாம். இது கொஞ்சம் காஞ்சாப்பில் இருக்கிறதுனால நான் எடுக்கிறேன். அதை நாலாக வகுந்துக்கங்க. வகுந்துக்கிட்டு உள்ளே பூச்சி இருக்கான்னு விளக்கி பாருங்கள். பூச்சி இல்லைன்னு சொன்னால் அதை அப்படியே தண்ணியில் போட்டுடலாம். இப்போ இதில் பூச்சி இல்லை. இதே மாதிரியே எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து வறுத்து அரைக்கிறத முதல்ல எடுத்து செஞ்சிடலாம். இப்போ 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மல்லி சோம்பெல்லாம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து தூளாக இருந்தால் அதெல்லாம் வறுக்க வேண்டாம். தேங்காயை வதக்கி விட்டு தக்காளியை வதக்கி விட்டு அந்த தூளெல்லாம் சேர்த்து அரைச்சிருங்க. தூளெல்லாம் வறுத்துற வேண்டாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதோட தேங்காய் சேர்க்க போகிறேன். தேங்காய் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க.
தேங்காய் வதங்கிருச்சு. தக்காளி சேர்க்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடணும். இப்போது அரைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. கொஞ்சம் மஞ்சள் தூளும் பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து முதல்ல கத்திரிக்காயை வறுக்கணும். அதுக்கு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரேடியாக நல்லெண்ணெய் ஊற்றினாலும் லேசாக குழம்பு கசந்தாப்பில் இருக்கும், அதனால் ரெண்டையும் கலந்து ஊற்றிருக்கேன். இப்போது கத்திரிக்காயை தண்ணியை விட்டு நல்லா எடுத்துகிட்டு வறுத்துருங்க. கத்திரிக்காய் ஒரு 5 நிமிஷம் நான் வதக்கினேன். அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷம் அடுப்புலேயே இருந்துச்சு, கிண்டி விட்டுட்டு இருந்தேன். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு, சாஃப்டாகவும் வந்துருச்சு. பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இப்போ கத்திரிக்காயெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது இதே எண்ணெயிலே வெங்காயம் தாளிக்கிறதெல்லாம் போட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடு வதக்கிடலாம். இப்போது கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடும் சேர்த்துருங்க, வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. இது எல்லாம் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிருச்சு. வறுத்து வச்சுருக்க கத்திரிக்காயும் போட்டுடலாம். கத்திரிக்காயை போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது, மசாலா விழுதெல்லாம் போடலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த எண்ணெய் வந்து இந்த பேஸ்ட்டை போட்டோன்னே எண்ணெய் வந்து கொஞ்சம் நேரத்தில் சுற்றி வெளியில் வரும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் இந்த பேஸ்ட்டு வேகணும். உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துடாதீங்க. அந்த எண்ணெய் சுற்றி வெளில வந்ததுக்கப்புறம் தண்ணி சேருங்க. இப்போ வந்து புளி மட்டும் ஊற்றுறேன். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அடுப்பை நல்லா குறைச்சி மூடி வச்சுருங்க. இப்போ இந்த மசாலா வடை, பச்சை வடைலாம் போயிருக்கும், நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு குழம்பு எந்த பதத்தில் வேணுமோ அந்த பதம் வர வரைக்கும் தண்ணி ஊற்றுங்க. இல்லை இதே மாதிரி கெட்டியாக வேணும்னா இப்படி விட்டுருங்க. இல்லை இன்னும் தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இது இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சீனி சேர்த்திங்கன்னா புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். சில பேர் இந்த இனிப்பு டேஸ்ட்டு பிடிக்காது. அவங்க பிடிக்காதவங்க அந்த சீனியோ வெல்லமோ சேர்க்க வேண்டாம். இனிப்பு டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சீனியோ வெல்லமோ சேருங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சீனி சேர்க்குறேன்.
அவ்வளோதான், கத்திரிக்காய் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.